திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே சேதமடைந்துள்ள பள்ளி கட்டிடத்தை இடித்துவிட்டு புதிய கட்டிடம் கட்டித்தர வேண்டுமென மாணவர்கள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருவெறும்பூர் அருகே காட்டூரில் உள்ள அரசு ஆதிதிராவிடர் நல ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி கட்டிடம் போதிய பராமரிப்பில்லாமல் சேதமடைந்து காணப்படுவதாக மாணவர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் பள்ளியில் அடிப்படை வசதிகள் ஏதும் இல்லை என்றும் மாணவர்கள் வேதனை தெரிவித்திருக்கின்றனர். இதனால் பள்ளியில் மாணவர் சேர்க்கையும் குறைந்து கொண்டே வருவதாக ஆசிரியர்கள் தெரிவித்திருக்கின்றனர். இதனால் ஆத்திரமடைந்த பள்ளி மாணவர்கள் இந்திய மாணவர் சங்கத்தை சேர்ந்த அமைப்பினருடன் இணைந்து பள்ளி முன்பு கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பின்னர் திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில் மறியலில் ஈடுபட்டனர். மாணவர்களை படிக்க வைக்க வேண்டிய பொம்மை முதல்வர் அவர்களை போராட வைக்கலாமா என பெற்றோர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
திருச்சி காட்டூர்ல இருக்கக்கூடிய ஆதி திராவிடர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி மிக மோசமா இருக்கு. இந்த பள்ளிக்கூடத்துக்கு தான் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்துட்டு போனார். இந்த பள்ளிக்கூடத்துக்கு தான் தமிழ்நாட்டினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் வந்துட்டு போனார். இப்படி முதலமைச்சரும் விளையாட்டுத்துறை அமைச்சரும் வந்துட்டு போன பள்ளிக்கூடத்தினுடைய நிலைமை என்னன்னா, 50 வருஷமான கட்டடம் இதுவரைக்கும் இடிக்காம அப்படியே இருக்கு. இப்ப இடிக்கிறதுக்கான ஆர்டர் வந்திருக்குன்னா அந்த மாணவர்களை எங்க கொண்டு போய் நீங்க தங்க வைக்க போறீங்க?
திருப்பத்தூர் மாவட்டத்தில் 2 மாதங்களுக்கு முன்பு போடப்பட்ட தார் சாலை முழுவதும் விரிசல் விட்டு பக்கவாட்டில் உடைந்து எப்போது வேண்டுமானாலும் நிலத்திற்குள் செல்லும் அவல நிலையில் உள்ளது. கோனேரிக்குப்பம் பகுதியில் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் நபார்டு திட்டத்தின் கீழ் சுமார் 70 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் 800 மீட்டருக்கு தார் சாலை அமைக்கப்பட்டது. தரமற்ற பொருட்களை கொண்டு அமைக்கப்பட்டதாலும் முறையாக அமைக்கப்படாததாலும் பணிகள் முடிக்கப்பட்டு 2 மாதங்களிலேயே ஆங்காங்கே சேதமடைந்துள்ளது. விடியா திமுகவின் அரசு அதிகாரிகள் ஒப்பந்ததாரர்களிடம் கமிஷன் பெற்றுக்கொண்டு இந்த தரமற்ற சாலைக்கு ஒப்புதல் அளித்ததாக மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் மக்களின் வரி பணத்தை கொள்ளையடித்து இந்த தரமற்ற தார் சாலை போட்ட ஒப்பந்ததாரர் மற்றும் அவருக்கு துணை போன அதிகாரிகள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க விடிய அரசுக்கு அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்திருக்கின்றனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அருகே மழைநீர் தேங்கி நிற்கும் பகுதிகளில் திண்டிவனம் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் ஆய்வு மேற்கொண்டார். ஜெயபுரம், கோபாலபுரம், இந்திரா நகர், மரக்காணம் சாலை உள்ளிட்ட மழைநீர் சூழ்ந்த பகுதிகளை பார்வையிட்ட சட்டமன்ற உறுப்பினர் அர்ஜுனன் மக்களிடம் குறைகளை கேட்டறிந்தார். பின்னர் மரக்காணம் திண்டிவனம் பாண்டி சந்திப்பு சாலையில் தண்ணீர் தேங்கி நிற்பதை அறிந்த அர்ஜுனன் சம்பந்தப்பட்ட நெடுஞ்சாலை மற்றும் வடிகால் வாரிய அதிகாரிகளை அழைத்து அதை சரி செய்ய உத்தரவிட்டார். இந்த ஆய்வில் மரக்காணம் மேற்கு செயலாளர், கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கரூர் மாவட்டம் கிருஷ்ணராயபுரம் விடியா திமுக நகர செயலாளர் தன்னை கொலை செய்ய முயற்சிப்பதால் தனக்கு பாதுகாப்பு வழங்க வேண்டும் என சமூக ஆர்வலர் ஒருவர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்துள்ளார். சமூக ஆர்வலர் அமிர்தானந்தம் பேரூராட்சி சார்பில் நடைபெறும் பணிகள் தரம் இல்லாததாக இருப்பதாகவும் பல்வேறு முறைகேடுகள் நடந்து வருவதாகவும் புகார் தெரிவித்து வந்துள்ளார். இதன் காரணமாக விடியா திமுக நகர செயலாளர் சசிகுமார் கூலிப்படையை வைத்து தன்னை கொலை செய்ய முயற்சிப்பதாக அமிர்தானந்தம் குற்றம் சாட்டியுள்ளார். இதுகுறித்து முதல்வரின் தனிப்பிரிவு, மாவட்ட ஆட்சியர், SP என பலரிடம் புகார் அளித்தும் நடவடிக்கை எடுக்கப்படாததால் தன் உயிருக்கு பாதுகாப்பு வேண்டும் என்று முகத்தில் கருப்பு மையை பூசி கரூர் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு அளித்தார்.
மாசி மாடி தமிழக முதலமைச்சர் போய் நேரடியாக தலைமைச் செயலர் மனு கொடுத்தேன், இன்ன வரைக்கும் நடவடிக்கை இல்லை. இதையும் தாண்டி போன மாதம் மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட வந்து மனு கொடுத்தேன், அது விஷயமா இன்ன வரைக்குமே நடவடிக்கை இல்லை. அப்போ ஒரு திமுக பொறுமை ஒரு நகர செயலாளர் வந்து ஒரு அராஜகம் பண்ணிட்டு இருக்காரு கிருஷ்ணாபுரத்தில். இவர் தான் அமைச்சர் நினைச்சிட்டு இருக்காரு. கரூர் மாவட்ட அமைச்சராக ஒரு கிருஷ்ணாபுரத்தில் வசிக்கிற இவர் நினைச்சு சசிகுமார் நினைச்சிட்டு.